2024ஆம் ஆண்டு மதிப்பின்படி ஒரு குவைத் தினார் 3.26 அமெரிக்க டாலர்களுக்கு நிகரானது. அதன்படி உலகின் மிக அதிக மதிப்பு கொண்ட கரன்சியாக குவைத் தினார் இருக்கிறது. 1990ஆம் ஆண்டு குவைத் நாட்டின் கரன்சி செல்லாததாக அறிவிக்கப்பட்ட ஒரு சம்பவம் நிகழ்ந்தது. அந்த காலகட்டத்தில் குவைத்தை கைப்பற்றிய ஈராக் குவைத் தினாருக்கு பதிலாக ஈராக் தினாரை அதிகாரப்பூர்வ நாணயமாக அறிவித்தது. அப்போது ஏராளமான குவைத் தினாரை ஈராக்கிய படைகள் கொள்ளையடித்துச் சென்றன. பின்னர் மீண்டும் குவைத்தின் கையில் ஆட்சி அதிகாரம் வந்தபோது குவைத் தினார் அதிகாரப்பூர்வ நாணயமாக கொண்டு வரப்பட்டது. அந்த சமயத்தில் புதிய எண் வரிசை கொண்ட கரன்சி நோட்டுகள் அறிமுகப்படுத்தப்பட்டன. மேலும் கொள்ளையடித்துச் செல்லப்பட்ட குவைத் தினார்களை பயன்படுத்த முடியாதபடி முடக்குவதற்காக அவற்றை செல்லாது என அறிவித்தது குவைத். அரபு நாடுகளில் முதன் முதலாக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நாடாளுமன்றம் குவைத்தில்தான் அமைந்தது. 1961ஆம் ஆண்டு விடுதலைக்குப் பின் அடுத்த 2 ஆண்டுகளில் தேர்தல் நடைபெற்றது. ஆனாலும் அப்போது பெண்கள் வாக்களிக்க அனுமதிக்கப்படவில்லை. பெரும் போராட்டங்களுக்கு பின் முதன் முறையாக 2006ஆம் ஆண்டுதான் அங்கு பெண்களுக்கு வாக்குரிமை வழங்கப்பட்டது. தற்போது 96% குவைத் மக்கள் கல்வி அறிவு பெற்றவர்களாக இருக்கின்றனர். குவைத்தில் 15 பல்கலைக்கழகங்கள் இருந்தாலும் குவைத் நகரத்தில் அமைந்துள்ள குவைத் பல்கலைக்கழகம்தான் அங்குள்ள ஒரே அரசு பல்கலைக்கழகமாக இருக்கிறது. 1966ஆம் ஆண்டு தொடங்கப்பட்ட இந்த பல்கலைக்கழகத்தில் கலை, அறிவியல், சட்டம் உள்ளிட்ட படிப்புகள் பயிற்றுவிக்கப்படுகின்றன. 2024ஆம் ஆண்டு வெளியிடப்பட்ட சர்வதேச அமைதி குறியீட்டின்படி குவைத் உலக அளவில் அமைதியான நாடுகளின் பட்டியலில் 25வது இடத்தை பிடித்திருக்கிறது. உலக அளவில் மிக குறைந்த இறப்பு விகிதம் கொண்ட 3வது நாடாக இருக்கிறது குவைத்.
கத்தார், ஐக்கிய அரபு அமீரகம் ஆகியவற்றின் வரிசையில் மூன்றாவது இடம் பிடித்திருக்கும் குவைத்தில் ஓராண்டுக்கு 1000 பேருக்கு 23 பேர் மட்டுமே உயிரிழக்கின்றனர். அதே சமயம் குவைத் நாட்டின் மக்கள் மத்தியில் உடல் பருமன் என்பது மிகப்பெரிய பிரச்சனையாக உருவெடுத்திருக்கிறது. அங்குள்ள இளைஞர்களில் கிட்டத்தட்ட 70% பேர் உடல் பருமன் கொண்டவர்களாக கணக்கிடப்பட்டுள்ளனர். அவர்களது வாழ்க்கை முறையும் உணவு பழக்க வழக்கங்களும் மாற்றத்துக்கு உள்ளாகி இருப்பதால் உடல் பருமன் என்னும் பிரச்சனைக்கு ஆளாகின்றனர். இதனால் உடல் பருமன் குறித்த விழிப்புணர்வு பிரச்சாரங்களை குவைத் அரசு மேற்கொண்டு வருகிறது. உலக அளவில் ரயில் சேவை இல்லாத ஒரு சில நாடுகளின் பட்டியலில் குவைத்தும் இடம் பெற்றிருக்கிறது. இதனால் நாட்டின் போக்குவரத்து சாலை மற்றும் வான் வழிகளையே நம்பியிருக்கிறது. குவைத்தை பொறுத்தவரையில் நன்றாக பராமரிக்கப்பட்ட சாலைகள் இருப்பதால் பேருந்துகள் மற்றும் வாடகை கார்கள் மூலம் மக்கள் தங்களுக்கு வேண்டிய இடங்களுக்கு விரைவாக பயணிக்கின்றனர். தனியாருக்கு சொந்தமான கார்கள் அதிக எண்ணிக்கையில் இருப்பதால் நகரப் பகுதிகளில் போக்குவரத்து நெரிசலும் அதிகமாக இருக்கிறது. குவைத்தில் எங்கு திரும்பினாலும் பருந்தின் படத்தை பார்க்க முடியும். ஏனென்றால் சேக்கர் ஃபால்கன் எனப்படும் பருந்து வகைதான் குவைத்தின் தேசிய பறவை என்ற அந்தஸ்தை பெற்றுள்ளது. குவைத்தின் சின்னத்திலும் இந்த பருந்துக்கு இடம் வழங்கப்பட்டிருக்கிறது. பல்வேறு அரேபிய நாடுகளில் பருந்துகளுக்கு ஏதாவது ஒரு வகையில் அங்கீகாரம் வழங்கப்பட்டிருப்பதை நம்மால் காண முடியும். அந்த அளவிற்கு பருந்துகள் அரேபிய மக்களின் வாழ்வியலில் ஒன்று கலந்தவையாக இருக்கின்றன. பருந்துகளுக்கு முறையான பயிற்சி கொடுத்து அவற்றை வேட்டையில் ஈடுபடுத்துவது குவைத்தில் அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. இதற்காக போட்டிகளும் நடத்தப்படுகின்றன. இதேபோல ஒட்டகப் பந்தயமும் குவைத்தில் மிகவும் பிரபலமானதாக இருக்கிறது. ஒரு விளையாட்டாக அல்லாமல் குவைத்தின் பாலைவன பாரம்பரியத்தையும் மக்களுக்கும் விலங்குகளுக்கும் இடையேயான பிணைப்பையும் கொண்டாடும் விதமாக இந்த ஒட்டகப் பந்தயம் நிகழ்த்தப்படுகிறது. 2005ஆம் ஆண்டு முதல் ஒட்டகப் பந்தயங்களில் ரோபோக்களை ஜாக்கிகளாக வைத்து இயக்கப்படும் நடைமுறை அறிமுகப்படுத்தப்பட்டது. இதற்காக சிறிய அளவிலான ரோபோக்கள் ஒட்டகங்களை வழிநடத்தும் வகையில் உருவாக்கப்பட்டன. இந்த ரோபோக்கள் ரிமோட் கண்ட்ரோல்களின் மூலம் கட்டுப்படுத்தப்படுகின்றன.
குவைத்தின் கலாச்சாரம் குடும்பம் சார்ந்ததாக இருக்கிறது. அங்கு உணவு பரிமாறும் போது முதலில் மூத்தவர்களுக்கும் கடைசியாக இளையவர்களுக்கும் பரிமாறப்படுகிறது. அதேபோல ஒரு குடும்பத்தில் அதிகப்படியானோர் வசிப்பதற்கு ஏற்ற வகையில்தான் அங்கு வீடுகள் கட்டப்படுகின்றன. மதினத் அல் ஹரீர் அல்லது சில்க் சிட்டி என்று அழைக்கப்படும் நகரம் குவைத்தில் கட்டமைக்கப்பட்டு வருகிறது. 250 சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் உருவாகி வரும் இந்த நகரம் குடியிருப்பு பகுதிகள், வணிக வளாகங்கள், பாதுகாக்கப்பட்ட இயற்கை பகுதி, கலாச்சார மற்றும் பொழுதுபோக்கு வசதிகள் ஆகியவற்றை கொண்டதாக இருக்கும். மின் உற்பத்தி நிலையம், காவல் மற்றும் தீயணைப்பு நிலையங்கள், துறைமுகம், மருத்துவமனை, மசூதி உள்ளிட்ட அனைத்து வசதிகளையும் உள்ளடக்கியதாக சில்க் சிட்டி உருவாக்கப்பட்டு வருகிறது. குவைத் விஷன் 2035 என்னும் திட்டத்தின்படி குவைத்தின் வடக்கு பகுதியை அபிவிருத்தி செய்வதற்காக இந்த நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. தற்போது வரை துபாயில் உள்ள புர்ஜ் கலீஃபா கட்டடம்தான் உலகின் மிக உயரமான கட்டடமாக இருக்கிறது. அதனை முறியடிக்கும் விதமாக புர்ஜ் முபாரக் அல் கபீர் என்னும் 1001 மீட்டர் உயரம் கொண்ட கட்டடம் கட்டப்பட்டு வருகிறது. பல தலைமுறைகளாக சொல்லப்பட்டு வரும் 1001 அரேபிய இரவுகள் என்ற கதை தொகுப்பின் தலைப்பை குறிக்கும் வகையில் 1001 மீட்டர் உயரம் என நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. பெட்ரோலியத்தை மட்டும் நம்பியிருக்காமல் குவைத்தின் பொருளாதாரத்தை சுற்றுலா மற்றும் சர்வதேச வணிகத்தின் மூலமாக பன்முகத்தன்மை கொண்டதாக மாற்றும் வகையில் இந்த திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகிறது.